ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியாக சூப்பரான பாயசம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாயசம் வந்து நம்ம சொரக்காய் வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. உண்மையிலேயே இது காய் போட்டு செஞ்ச பாயாசம்னு கண்டே பிடிக்க முடியாது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான சொரக்காய் பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. soraikaipayasam ரெடி பண்ணுறதுக்காக நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு முழு சொரக்காய் எடுத்திருக்கேன். நம்ம இதில் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறது கிடையாது, பாதி சொரக்காய் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சொரக்காயோட தோல் மட்டும் சீவிட்டு அதுக்கப்புறம் நம்ம துருவுறதை வச்சு துருவி எடுத்துக்கலாம். சொரக்காயோட மேல் தோலை மட்டும் இந்த மாதிரி ஃபுல்லாக நான் வந்து சீவி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி சீவி எடுத்துட்டேங்க. இப்போ சொரக்காய்க்குள்ள இருக்கிற நடுவில் அந்த வெள்ளையா இருக்கிற பார்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம மேலே இருக்கிற அந்த சதப்பகுதியை மட்டும்தான் துருவி எடுத்துக்க போறோம். நீங்க உள்ள ரிமூவ் பண்ணிட்டு கூட நீங்க துருவி எடுத்துக்கலாம். நான் அப்படியே வச்சு துருவி எடுத்துக்க போறேன். நமக்கு அந்த விதைப்பகுதி மட்டும் தேவையில்லை, சதப்பகுதி மட்டும் நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சின்ன துருவலா வச்சு நல்லா அழகா சன்னமா துருவி எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நல்லா ஃபுல்லா வந்து சொரக்காயோட மேல இருக்கிற சதைப்பகுதியை வந்து நான் ஃபுல்லாவே துருவி எடுத்துட்டேன். அந்த விதையை மட்டும் நான் வந்து வெளியே எடுத்துறேன். இது வேண்டாம் நம்மளுக்கு, பாயசத்துக்கு இது போட்டோம்னா நல்லா இருக்காது. இப்ப நம்ம துருவி வச்சிருக்கிற காய் வந்து ஒரு கப்ல எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு கரெக்டா ஒரு கப் அளவுக்கு மெஷர்மெண்ட்ஸ்ல நம்ம காய் வந்து கிடைச்சிருக்கு. இப்ப இது இருக்கட்டும். அடுப்புல குக்கர் வச்சிருக்கேங்க. குக்கர்ல ஒரு அரை கப் போல பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல வறுத்தாலே போதும். மிதமான தீயில நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். நிறம் மாறிடக்கூடாது. லைட்டா வந்து வாசம் வர ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை அணைச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். நான் குக்கர்ல வந்து பருப்பு வேக வைக்கிறனால நான் குக்கர்லயே வச்சு வறுத்துக்கிட்டேங்க. சப்போஸ் நீங்க பாத்திரத்துல வறுத்து எடுக்கிற மாதிரி இருந்தா நீங்க பாத்திரத்துல வறுத்துட்டு அதுக்கப்புறமா குக்கர்ல ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்த பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இதோடவே ஒரு ஒன்றரை கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டா இருக்கும். மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒன்றரை கப் போல தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. லைட்டா கரண்டி வச்சு மசிச்சு கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலே சரியா இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுப்புல இன்னொரு பாத்திரம் வச்சிருக்கேங்க. பாத்திரத்துல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
நெய் நல்லா சூடாயிடுச்சு. இதுலயே ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி வந்து சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு நல்லா வந்து வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு பத்து பன்னெண்டு திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாயசத்துக்கு முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாம் உங்க இஷ்டம் தான். நீங்க எந்த அளவு வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இப்போ முந்திரியையும் திராட்சையையும் நல்லா வந்து வறுத்துட்டேங்க. இப்போ இதை தனியா எடுத்து வச்சிருவோம். இப்போ நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை நம்ம வெளியே எடுத்து ஒரு கப்ல போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில நம்ம துருவி வச்சிருக்கிற சொரக்காயை சேர்த்துக்கலாம். சொரக்காய் சேர்த்து நல்லா நெய்யிலேயே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டோம்னா சொரக்காயில இருக்கிற தண்ணி எல்லாம் விட்டு அப்படியே நமக்கு ட்ரை ஆகி வர ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேன். சொரக்காயில இருந்த தண்ணி எல்லாம் சுத்தமா வத்தி சொரக்காயும் நல்லா சாஃப்டா வெந்திருக்கும். இப்ப நம்ம சொரக்காயையும் வெளியே எடுத்துருவோம். இப்ப நான் சொரக்காயையும் வெளியே எடுத்து வச்சுட்டேங்க. இப்ப இது இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்துல ஒரு கப் போல வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுலயே அரை கப் போல தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்குவோங்க. ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு காய் கரெக்டா கிடைச்சிருக்கு. அரை கப் போல பாசிப்பருப்பு சேர்த்திருக்கோம். அதுக்கான சரியான அளவுல இனிப்பு வந்து கரெக்டா இருக்கும். அதனால ஒரு கப் வெல்லம் வந்து சரியா இருக்கும். சப்போஸ் நீங்க இனிப்பு அதிகமா சாப்பிட்றவங்களா இருந்தா நீங்க இன்னும் கூட ஒரு கால் கப் போல வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப வெல்லம் சேர்த்து நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெல்லம் சுத்தமா கரைஞ்சிருச்சுங்க. அதை தனியா எடுத்து வச்சிருவோம். இப்போ இன்னொரு பாத்திரத்துல ஒரு அரை லிட்டர் பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா பொங்கி வரட்டும். இப்ப பாருங்க, பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்ல நம்ம வதக்கி வச்சிருக்கிற சொரக்காயை வந்து சேர்த்துக்கலாம். காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே இதோடவே நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு அரை கப் போல தண்ணி வந்து குக்கர்ல அலசி நான் ஆட் பண்ணிருக்கேன். இப்ப தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. பாயசம் வந்து நல்லா மீடியமான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நம்மளோட பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருந்தேன். நல்லா வந்து பாயசம் வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைமிங்ல ஸ்டவ் வந்து ஃபுல்லா லோ ஃப்ளேம் பண்ணிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை கரைசலை ஆட் பண்ணிக்கலாங்க. வெள்ளத்தை வந்து டைரக்டா சேர்த்தாம வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்பதான் தூசுக்கல்லெல்லாம் இருந்தாலும் அந்த வடிகட்டிலேயே தங்கிடும். இப்ப வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் போல வெல்லம் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதோடவே மூணு ஏலக்காவை நல்லா இடிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. வெல்லம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்ப பாருங்க, நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருந்தேன். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான சொரக்காய் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்டியான சொரக்காய் பாயாசம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பாசிப்பருப்புக்கு பதிலா நீங்க சேமியாவோ இல்லைன்னா ஜவ்வரிசி கூட இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான சொரக்காய் பாயாசம் ரெடி. கண்டிப்பா இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.